ஒரு சகோதரன் எனக்கு ஒரு கேள்வி அனுப்பியிருக்கிறாரு, அதை மட்டும் வாசித்து காண்பிக்கிறேன். அவருடைய அனுமதியை கேட்டு தான் பேரை சொல்றேன். அவர் பேர் மோகன். அவர் எனக்கு WhatsAppல எனக்கு ஒரு கேள்வி அனுப்பியிருந்தார். பிரதர், நான் ரட்சிக்கப்பட்டு 10 வருடங்கள் ஆயாச்சு. நான் தேவனுடைய பிள்ளையாக 10 வருடங்கள் இருந்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது எனக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிறேனா அப்படிங்கிறதற்கு என்ன ஆதாரம்? நான் என் சபையில நான் கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், தேவனுடைய பிள்ளையாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் பாஷை பேசவில்லை என்று சொன்னா நீங்க இன்னும் பரிசுத்த ஆவியை பெறவில்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. முதல்ல இந்த கேள்வி சரியானதா? நான் ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் ஆயாச்சு, நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன், எனக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா என்ற கேள்வி சரியான கேள்வியா அப்படின்னு கேட்டா, நோ, it is wrong. என்ன பிரதர் சொல்றீங்க, இது அப்ப தப்பான கேள்வியா? ஆமா, வேதத்தின் அடிப்படையான ரட்சிப்பை பற்றி அறியாததுனாலே இந்த கேள்வி எழும்புகிறது. இப்படி கேள்வி கேட்கிறவர்களை நாம் தவறு சொல்லல, அவங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்ததுனாலதான் நாம் இதை தவறு என்று சொல்லுகிறோம். ஒருவர் சொல்றாரு இப்படி, நான் 10 வருஷம் ஆச்சுங்க ரட்சிக்கப்பட்டு, தேவ பிள்ளையா நான் 10 வருஷம் இருக்கிறேன், ஆனா இன்னும் பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர் தவறாய் பேசுகிறார். ஏன்? நீங்க 10 வருஷமா பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் தேவனுடைய பிள்ளையாகவும் இருக்க முடியாது, ரட்சிக்கப்பட்டிருக்கவும் முடியாது. வேணா இப்படி இருக்கலாம், நீங்கள் தேவ பிள்ளையா இருக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, பரிசுத்த ஆவியையும் உங்களுக்குள்ள பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க, ஆனால் அவரால் நிரப்பப்படாமல் இருக்கிறீர்கள், அவரால் நடத்தப்படாமல் இருக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுவது வேறு, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுதல் வேறு. It is totally different. இதை போட்டு குழப்பி கொள்ளுகிறதுனால தான் நிறைய பேருக்கு பரிசுத்த ஆவியை குறித்த தெளிவான சத்தியம் அவர்களுக்கு புரியவில்லை. இந்த வசனத்தை எப்பயுமே நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். முடிஞ்ச வீட்டுல கூட எழுதி போட்டுக்குங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல.
இங்க பரிசுத்த ஆவியானவரை குறித்தது அவருக்கு பல பெயர்கள் இருக்கு. தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், ஆவி ஆவியானவர். அதனுடைய கிரேக்க டேர்ம் என்னன்னு கேட்டா நியூமா. அந்த நியூமா அப்படிங்கிறதற்கு வெறும் ஆவி என்றுதான் அர்த்தம். ஆவியானவர் என்ற அர்த்தம் அல்ல. என்ன அர்த்தம்? ஆவி என்று அர்த்தம். ஏன்னா அந்த நியூமா அப்படிங்கிறது ஒரு அக்கிரணை வார்த்தை. இந்த காற்று மூச்சை குறித்து சொல்லும் பொழுது பயன்படுத்துகிற அந்த வார்த்தை தான் நியூமா. ஆனா சில இடங்களிலே பரிசுத்த ஆவியானவர் வேதாகமத்தை எப்படி எழுதி கொடுத்திருக்கிறார்னா, நியூமான்னு சொன்னாலும் முன்னாடி அவர், ஹி அப்படின்னு போட்டிருக்கும். அத கிரேக்க வார்த்தை ஏன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏன் ஒய் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அது ஒரு கிரேக் டேர்ம். அது வந்து என் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு ஆண்பாலை குறிக்கிறதுன்னு அர்த்தம். கொஞ்சம் நம்ம யோசிச்சோம்னு சொன்னா, எதுக்கு ஆண்டவர் இந்த அளவுக்கு ஒரு அக்கிரணையான வார்த்தை ஆவிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஒரு அவர் அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்கிறார்? அப்ப அவர் என்று சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஒரு சக்தி அல்ல. He is not just a power, he has a personality. அவருக்கு ஆழ்த்தன்மை இருக்கிறது, ஆழ்த்துவம் இருக்கிறது. அவர் சிந்திக்கிறவர், செயல்படுகிறவர். He is not just a power. அப்படி ஒரு சக்தி, கரண்ட் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு சக்தி இருக்கிறது. ஆனா இந்த கரண்ட்டுக்கு சிந்திக்க தெரியாது. ஒரு குழந்தை கையை வச்சாலும் அதை கொன்றுவிடும். ஒரு 90 வயசு நபர் கையை வச்சாலும் அதை கொன்னு போடும். அதுக்கு தெரியாது. நாம என்ன பண்ணணும், அந்த சக்தியை நாம பயன்படுத்தணும். அதுக்கு சுவிட்ச் எல்லாம் போட்டு அதெல்லாம் வச்சு நமக்கு தேவையான அளவு, இப்ப இந்த ஒரு டியூப் லைட்டா ரைட்டு, இதுக்கு ஒரு 230 வோல்ட் இருந்தாதான் இது எரியும் அப்படின்னு நாம அதையெல்லாம் குறைத்து அதை பயன்படுத்துகிறோம். அந்த சக்திக்கு எந்த மூளையும் கிடையாது, எதுவுமே தெரியாது. பட் பரிசுத்த ஆவியானவர் சக்தி இல்லை. அவரை சக்தி மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே கையில பரிசுத்த ஆவியார விளையாட வைப்பதும், இங்க இருந்து அங்கிட்டு கொடுக்கறதும், அங்கிருந்து இங்கே மக்களை தூக்கி போட வைப்பதும், நோ, இது எல்லாமே தவறான ஒன்று. அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். அப்படி இல்லைன்னா நீங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களே இல்லை. வசனம் அப்படிதான் சொல்லுது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அப்புறம் எப்படி 10 வருஷமா நாம வந்து நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன், பட் ஸ்டில் நான் பரிசுத்த ஆவி என்ன செய்யல, பெற்றுக்கொள்ளல. இல்ல, இந்த கேள்வி தவறானது. ஒண்ணு, நீங்க ரட்சிக்கப்படவே இல்லை, நீங்க தேவ பிள்ளையாவே இருக்க வாய்ப்பு இல்லை. ஒண்ணு அந்த சொல்லலாம், நான் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை, தேவனுடைய பிள்ளையா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா நான் ரட்சிக்கப்பட்டுள்ளேன், நான் தேவ பிள்ளையா இருக்கிறேன் என்று சொன்னால் அதை நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றாதான் இது நடக்கும். பரிசுத்த ஆவி இல்லாமல் நீங்க ரட்சிக்கப்படவே முடியாது. நீங்கள் மறுபடியும் பிறந்தவர்கள் அல்ல. ஏன்னா கிறிஸ்துவின் ஆவி, பரிசுத்த ஆவியானவர் இல்லாதவன் அவருடையவனே அல்ல, அவன் அந்நியன். கிறிஸ்துவுக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இனிமேல் இந்த மாதிரி ஒரு கேள்வி யாராவது கேட்டா அவங்களுக்கு இந்த வசனத்தை எடுத்து சொல்லுங்க, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவனே இல்லை. எப்படி ரட்சிக்கப்பட்டவன் சொல்றீங்க? தேவ பிள்ளைன்னு எப்படி சொல்றீங்க? நிறைய இடத்துல போதர்கிட்ட போய் இவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, பிரதர் 15 வருஷமா ரட்சிக்கப்பட்டு தேவ பிள்ளையா இருக்கிறேன், ஸ்டில் எனக்கு என்ன இல்லை, பரிசுத்த ஆவி இல்லை. No, it is wrong. உங்களுக்கே தெரியல, உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறதுனாலதான் நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்க கூடுகையில இருக்கிறீங்க, கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறீங்க, எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. Because you have a Holy Spirit. இது இல்லாம அதை செய்ய முடியாது. சோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை நீங்க தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் எந்த மனுஷனாலும் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய இரட்சகர் என்று சொல்ல முடியாது.